வணக்கம் வீவர்ஸ், பவானி காசுலேருந்து ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி பவானி காசில் ஒரு மாற்றுங்க. வீவர்ஸ் இல்லை, நீங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய பிரதர்ஸ். நீங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. நிறைய வீடியோஸ்க்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கான வண்டி வந்திருக்கு. சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். எல்லாரும் கேட்குற வண்டி டீசல் வண்டிங்க, மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. 2018 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி சூப்பராக இருக்குது, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. பாருங்கள், மாடல் பார்த்தீங்கன்னா 2018ங்க. டீசல் வண்டி, LDI variant இது, VDI convert பண்ணியிருக்காங்க. வண்டி சுத்தமாக தெளிவாக இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 64,000 ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். டீசல் வண்டி தேடிட்டு இருக்கும், நல்ல வாய்ப்பாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான வண்டி, சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. வண்டியில் ஏசிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வண்டி சுத்தமாக இருக்குது. 18 சிங்கிள் ஓனருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. 64,000 ஓடி இருக்குது. அதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங் வருங்க. நாலும் பவர் விண்டோ வந்துடும். வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 09 CB 3372ங்க. நீங்கள் ஆப்பில் கூட செக் பண்ணிக்கலாம். டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 28, 29 வந்து லாங்கில் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காருங்க. கஸ்டமர் வந்து சார்கிட்ட சொல்லியிருக்காரு. சூப்பரான மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. ரெகுலராக யூஸ் பண்ணுறது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் சர்க்கிள் யாராச்சும் கேட்டாலும் ஷேர் பண்ணி விடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வண்டி, வண்டி சுத்தமாக இருக்குது, தெளிவாக இருக்குது, எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லைங்க. வண்டி நல்லா இருக்குது. தரமான வண்டி தேடிட்டு இருக்குங்க, ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். நழுவ விட்டுறாதீங்க. வண்டி போயிட்டு பிறகு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. வண்டி இருக்கும்போதே வந்து பாருங்கள், சார்கிட்ட பேசி எடுத்துக்கலாம். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 5.65 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நீங்கள் நேரில் வாங்க, சார் பெஸ்ட்டாக பண்ணி தருவார். அந்த வண்டியில் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. உங்களுக்கு லோன் வேணும்னா சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா லோன் கூட பண்ணி தரலாங்க. லோன் ஆப்ஷன் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், வண்டி செக் பண்ணிக்கோங்க. தரமான வண்டி பவானி கார்ஸில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல வண்டி செகண்ட்ஸில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பிரதர்ஸ் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றிங்க. உங்களோட சப்போர்ட் எப்பவும் நமக்கு வேணும். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டயர் பார்த்தீங்கன்னா 4 டயர் புதுசு போட்டிருக்காங்க. டயர் போட்டு இன்னும் 100 கிலோமீட்டர் கூட வண்டி ஓடலைங்க.
4 டயர் பிராண்ட் நியூ போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான வண்டி, அட்டகாசமான வண்டின்னு சொல்லலாங்க. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இன்ஜின் ரூம் பார்த்துடலாங்க. டீசல் வண்டி இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க கம்பெனியில். மைலேஜ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த வண்டியில். கஸ்டமரே சொல்லியிருக்காரு, நல்லா மைலேஜ் கொடுக்குற வண்டி இது. நேரில் வாங்க, சார் பெஸ்ட்டாக பண்ணி தருவார். இன்ஜின் ரூம்லாம் சுத்தமாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு சூப்பரான வண்டி உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இந்த வண்டி எடுத்துகிட்டு போகிற லக்கி மேன் யாராக இருக்க போகிறான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 5.65ங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நேரில் வாங்க, சார் பண்ணி தர ஒரு பெஸ்ட்டாக. லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டங்க, சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். அட்ரஸ் தெரிஞ்சுக்க நேரில் வாங்க. தெரியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, ஃபோன் பண்ணி அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கேளுங்க. ஃபோட்டோஸ் எதெல்லாம் வேணும் கேளுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடலாம். லேண்ட்மார்க்னு பார்த்தீங்கன்னா நியூ சிஎம்சி ஹாஸ்பிட்டலுங்க, ராணிப்பேட்டை கேம்பஸ் இது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு நாம இருக்கோங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. நம்மகிட்ட நிறைய வண்டி இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம காமிச்சிட்டு இருக்கோம், பாருங்கள். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு வண்டி வேணாலும் நீங்கள் வந்து கால் பண்ணி கேளுங்க, அதோட டீட்டெயில் உங்களுக்கு கொடுக்கப்படும். இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பிரதர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you viewers.